அன்பார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த ஆன்மீக அறிவியல் நிகழ்ச்சியில் இன்றைக்கு முக்கியமான ஒன்றை நாம் சிந்திக்க இருக்கிறோம். பட்டினி என்கின்ற ஒன்று. அது என்ன பட்டினி அப்படின்னா, பசி வேறு பட்டினி வேறு, பஞ்சம் வேறு பட்டினி வேறு. பட்டினி என்பது நாம ஏற்படுத்தி கொள்வது. அந்த பட்டினி என்பது மிகவும் இன்றியமையாத ஒன்றாக நம்முடைய உடம்புக்கு தேவை. எப்படின்னு கேட்டால், இந்த வாய் வழியாக போகக்கூடிய உணவு மலமாக ஒரு 3-4 மணி நேரத்தில் வருகிறது. அமெரிக்காவில் ஒரு பெரிய மிஷின் கண்டுபிடிச்சாங்க. உணவை முன்னாடி போட்டு பின்னாடி ரிசல்ட்டாக வருகிற போது அது உணவாகவே வந்ததே ஒழிய, அல்லது ஒரு கூழாகி வந்ததே ஒழிய மலமாக தனியாக வரல. அந்த உணவிலிருந்து ரத்தம் தனியாக எடுக்கப்படலை, அதிலிருந்து தனியாக வேண்டிய சத்துக்கள் எதுவுமே எடுக்க முடியல. அப்படி உன்னதம் வாய்ந்தது இந்த உடல். இந்த உடலிலே இந்த உடலை சரியாக நாம் இயக்க வேண்டும் என்று சொன்னால் விரதம் என்று சொல்லக்கூடிய பட்டினி என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. இந்த விரதம் எதற்காக இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டால், எங்கள் வணக்கத்திற்குரிய குருநாதர் சொல்வேந்தர் சுகீசோமையா அவர்கள் சொல்வார்கள், நமக்கு ஆண்டவன் பெயரால் நம்ம ஏன் விரதம் இருக்கணும் அப்படிங்கும்போது ஒன்று சொல்லுவார். நம்முடைய விதிப்படி கஷ்டப்பட்டு விரதம், அதாவது பட்டினி இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு விதி இருக்குன்னு வச்சுக்கங்களேன். ஆண்டவன் பெயரால் நீங்களா அதுக்கு முன்னாடியே விரதமாக இருந்துட்டீங்கன்னா அதன் காரணமாக இது கழிக்கப்படும். அதனால் நமக்கு வர்ற கஷ்டங்கள் வராமல் நாம் நம்முடைய வினை பயனை நுகர்ந்த மாதிரி இருக்கும். அது ஆண்டவன் பெயரால் நுகர்ந்த மாதிரி இருக்கும். அதனால விரதம் தேவை என்று சுகீசோமையா அவர்கள் சொல்வார்கள். நம்முடைய விரதங்களிலேயே மிக முக்கியமான விரதமாக இருக்கக்கூடியது கந்தர் சஷ்டி விரதம் என்கின்ற ஒரு விரதம். 6 நாள் விரதம் இருப்பது. இந்த 6 நாள் விரதம் இருந்தால் நம்முடைய பல பெண்களுக்கு குழந்தை பேறு வாய்க்கும் என்கிறார்கள் பெரியவர்கள். அதனால்தான் சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும், அதாவது சட்டியிலிருந்து அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க பழமொழி. உண்மையான பழமொழியினுடைய பொருள் என்னவென்றால், சஷ்டியாகிய அந்த கந்த விரதத்திலே இருந்தால் அகப்பையாகிய கருப்பைக்குள் குழந்தை வரும் என்பதுதான். இன்றைக்கு நம்ம ஓய்வே கொடுப்பதில்லை. கண்ணுக்கு ஓய்வு கொடுத்து தூங்குகிறோம், ஒவ்வொன்றுக்கும் ஓய்வு கொடுக்கிறோம். இதயத்திற்கு நம்ம ஓய்வே கொடுக்க முடியாது. ஆனால் வயிற்றுக்கு, செரிமான உறுப்புகளுக்கு என்று ஓய்வு கொடுக்க வேண்டும். அதற்காகத்தான் விரதம் இருக்க வேண்டும் என்பது. அப்படி அந்த விரதம் இருந்தால்தான் நம்முடைய உடல் சரியாக இயங்கும் என்று சொல்லுகிறார்கள். உணவை உண்பதால் மட்டுமே உடல் சரியாக இயங்கும் என்பதல்ல, உணவை சில நேரங்களில் உண்ணாமல் இருப்பதாலும் கூட உடல் சிறப்பாக இயங்கும் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. லங்கணம் பரம ஔஷதம் என்று வடமொழியில சொல்வார்கள். அதாவது சாப்பிடாமல் இருப்பதே நமக்கு மருந்தாக இருக்கும் என்று. இந்த உடம்புக்கு, இந்த வயிற்றுக்கு கொஞ்சமாவது நம்ம ஓய்வு கொடுக்கணுமா இல்லையா? இப்போ சாப்பிட்றோம், சாப்பிட்டு உள்ள செரிமானம் ஆகிட்டு இருக்கும் போதே மதிய ஒரு காஃபியை குடிக்கிறோம், ஒரு வடையை சாப்பிட்றோம், அதற்கும் பிறகு மதிய உணவுன்னு சொல்லி மதிய உணவு அனுப்புகிறோம். இப்படியெல்லாம் பண்ணுகிற போது செரிமான உறுப்புகள் செரிமானம் செய்து கொண்டே தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அதை எப்படி அது தூய்மை செய்து கொள்ள முடியும்? வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தால் அது எப்படி அதை தன்னை சுத்திகரித்து கொள்ள முடியும்? ஆகவே கொஞ்சமாவது நாம் இடைவேளை விட்டு அதற்கு என்று ஒரு கால அவகாசம் கொடுக்க வேண்டும். அப்படி உண்ணாமல் இருப்பதால் என்ன சிறப்புகள் கிடைக்கும் என்று கேட்டால், இந்த இன்சுலினுடைய தேவை, உடம்பினுடைய செரிமானத்தில் இன்சுலினுடைய தேவை இன்றியமையாத ஒன்று. அந்த இன்சுலினுடைய தேவை குறைவாக இருக்கும், கொழுப்பு செரிமானம் ஆயிரும். இப்போ அந்த உள்ள இருக்கக்கூடிய அமிலம் ஏதோ ஒன்று சாப்பிடணும், சாப்பிட்டு தான் இந்த உடலுக்கான அந்த சக்திகளை கொடுக்கும். ஒரு நேரத்தில் நம்ம உணவை அனுப்பாமல் போயிட்டோன்னு வச்சுங்களேன், என்ன ஆகுன்னு கேட்டால் உள்ளே இருக்கக்கூடிய கொழுப்பு பண்டங்களை எல்லாம் அந்த செரிமான உறுப்புகள் எடுத்துக்கொண்டு அதை அதிகமாக செரிமானம் செய்யும். அதனால் கொழுப்பை தனியாக நம்ம போய் உடற்பயிற்சி செய்தோ அல்லது உடற்பயிற்சி நிலையங்களுக்கு சென்று உடற்பயிற்சிகள் செய்தோ அல்லது வாக்கிங் போயோ குறைக்க வேண்டிய அவசியமே இல்லை. கொஞ்சம் விரதம் இருக்குன்னு வச்சுக்கங்களேன், கொழுப்பு தானாக கரைக்கப்பட்டு விடும். ஏன்னா அது செரிமானம் ஆகிவிடும். கல்லீரல் சரியாக இருக்கும். கல்லீரலில் அதில் இருக்கக்கூடிய ஒரு வகையான தாது பொருள் எரிசக்தியாக மாற்றப்படும். கல்லீரல், கணையம் போன்றவற்றில் வரக்கூடிய அந்த நொதி சுரப்பிகளுக்கு ஒரு ஓய்வு கிடைக்கும். அதனால் உடம்பு சரியாக இயங்கும் என்கின்ற காரணத்தால் தான் விரதம் இருக்க வேண்டும் என்று பெரியவர்கள் சொன்னார்கள். சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், மாரடைப்பு, புற்றுநோய் போன்றவையெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள் வர வேண்டும் என்று சொன்னால் கட்டாயமாக நாம் விரதம் என்கின்ற ஒன்றை நாம் மாற்ற வேண்டும். அந்த கொழுப்பு திசுக்கள் ஒன்று இருக்குது உடம்புல, அந்த கொழுப்பு திசுக்கள் எல்லாம் சுத்திகரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னால், நோய் எதிர்ப்பு திறன் உடம்புக்குள்ள வர வேண்டும் என்று சொன்னால் நாம் உணவை உண்ணாமல் இருப்பதே உயர்வான மருத்துவமாக மாறும் என்கின்ற காரணத்தால் தான் பெரியவர்கள், நம்முடைய பெரியவர்கள் தான் என்ன சொன்னார்கள், விரதம் மேற்கொள்ள வேண்டும். அதாவது ஏகாதசி விரதம் அப்படின்னு விரதம் இருப்போம், அமாவாசை நாளில் விரதம் இருப்போம், பௌர்ணமியில் விரதம் இருப்போம், 6 நாள் என்று சஷ்டியில் விரதம் இருப்போம். இந்த சஷ்டி விரதத்தில் ஏன் 6 நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு கேட்டால் அதில் ஒரு நுட்பம் இருக்கிறது. நீராகாரங்களை மட்டுமே எடுத்துக்கொண்டு வேற எதையும் எடுத்துக்கொள்ளாமல் விரதம் இருக்கிறதுல என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டால், அந்த 6 நாட்களில் உடம்பில் ஒரு வளர்சிதை மாற்றம் ஏற்படும். அதனால் உடம்பு ஒரு வகையான புத்துணர்வை ஏற்படுத்தி கொள்ளும். அதன் மூலமாக உடம்பு ஒரு குழந்தை பேற்றை, அதாவது ஒரு குழந்தையை சுமக்கக்கூடிய அளவிற்கு உடம்பிலே ஆற்றல்கள் அதிகரிக்கும். அதன் காரணமாகத்தான் 6 நாள் விரதம் என்ற ஒன்றை நாம் வைத்தோம். இந்த 6 நாள் விரதத்தில் வளர்சிதை மாற்றம் ஏற்படும் சொன்னேன். புதிய செல்கள் உருவாகும். சாப்பிடாமல் இருப்பதால் பழைய செல்களெல்லாம் அழிக்கப்பட்டு புதிய புத்துணர்வான செல்கள் உருவாகும். அதன் காரணமாகத்தான் 6 நாட்கள் என்று நம்முடைய பெரியவர்கள் வைத்தார்கள். இன்னைக்கு விரதம் அப்படின்னா எப்படி, காலையில் ஒரு ஆரஞ்சு ஜூஸ் குடிச்சிட்டு ஒரு 11 மணிக்கு 2 இளநீ, அதுக்கப்புறம் அவல் பிரசாதம், அதுக்கப்புறம் கேசரி, இதெல்லாம் சாப்பிடுவதற்கு பேர் விரதமே கிடையாது. விரதத்தோட அதிகமாக சாப்பிட்றோம்.
விரதம் என்பது நீராகாரங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு உடலை ஓய்விலே போடுவதற்காக, குறிப்பாக செரிமான உறுப்புகளுக்கு ஒரு ஓய்வை கொடுப்பதற்காக இப்படி செய்ய வேண்டும். இப்படி ஒரு ஆண்டிலே ஒரு 6 நாட்கள் நாம் விரதம் இருப்பதால் அந்த ஆண்டு முழுவதும் சிறப்பாக உடல் இயங்கும். புற்றுநோய் வராமல், அதாவது கேன்சர் வராமல் இருக்கணும் அப்படின்னா மாதத்தில் ஒரு நாளாவது நாம் இந்த விரதத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் புற்றுநோய் வராமல் நம்முடைய உடம்பை பாதுகாக்கலாம். மருத்துவரிடம் செல்லாமலேயே நாமே வரும் முன் காக்கிற ஒரு உன்னதத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் விரதம் மேற்கொண்டால் இந்த உடம்பு ரதம் போல இருக்கும் என்பதைத்தான் நம்முடைய பெரியவர்கள் அறிந்து ஆன்மீகத்தை வைத்து ஆண்டவனுடைய பெயரை சொல்லி உண்ணாமல் இருங்கள் என்பதை நமக்கு அறிவுறுத்தினார்கள் என்று சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்பவன் சிவ சதீஷ்குமார். நன்றி, வணக்கம்.